அனுர அரசாங்கம் போட்ட அதிரடி உத்தரவு, குறித்த உத்தரவையும் மதிக்காமல் இடம்பெறும் பணிகள், அனுர அரசு இதற்கு நடவடிக்கை எடுக்குமா? இலங்கை போலீசார் செய்த அதிரடி செயல், பாராட்டும் தமிழர்கள். ரஷ்ய இராணுவத்தில் இலங்கை தமிழர்கள், அவர்களது நிலை என்ன? அனுர அரசாங்கம் எடுக்கப் போகும் அதிரடி நடவடிக்கை என்ன? பரபரப்பான பல விடயங்களை இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். vithudot YouTube சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. கடந்த மாதம் 18ஆம் தேதி அனுர அரசாங்கம் வந்து பொறுப்பேற்கிறது. அதாவது அனுர அரசாங்கத்தினுடைய அமைச்சரவை பொறுப்பேற்கின்றது. அந்த நேரத்தில் குறித்த ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்படுகிறது. கற்கோவளம், அதாவது பருத்தித்துறை கற்கோவளம் என்கின்ற ஒரு ஊரில் இருக்கின்ற இராணுவ முகாம் வந்து 14 நாட்களுக்குள், அதாவது 14 நாட்களுக்குள் அந்த இராணுவ முகாமை வந்து அகற்ற வேணும். இராணுவத்தினர் அந்த இராணுவ முகாமில் இருந்து வெளியேற வேணும். இதுதான் அந்த உத்தரவு. இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதும் இலங்கையில் உள்ள ஊடகங்கள், யூடியூபர்ஸ் எல்லாரும் போய் வந்து அந்த இராணுவ முகாமை வந்து புகைப்படம் எடுக்கின்றார்கள், பார்க்கின்றார்கள். அப்பொழுது இராணுவ முகாம் வந்து அகற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது. உள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இராணுவ முகாமை இடிக்கின்ற செயற்பாடுகள் இடம்பெறுகிறது, துப்புரவு செய்கின்ற செயற்பாடுகள் இடம்பெறுகிறது. எனவே இராணுவ முகாம் வந்து 14 நாட்களுக்குள் அகற்றப்பட்டுடும் என்றுதான் ஒரு கருத்து. 14 நாட்கள் கடந்துட்டு இன்றைக்கு ஒரு 20 நாள், அங்களவாறு 20 நாள், 2 நாட்களுக்கு முதல் பத்திரிகையில் ஒரு செய்தி, அனுர அரசாங்கத்தினுடைய உத்தரவு காற்றோடு காற்றாக பறந்ததா, இதுதான் அந்த செய்தி. இந்த செய்தியை பார்த்த உடனே நான் வந்து கள விஜயம் மேற்கொள்கிறேன். உண்மையிலேயே அந்த குறித்த இராணுவ முகாம் வந்து அகற்றப்படுகிறதா, இல்லை வந்து பெரிய ஒரு இராணுவ முகாமாக இருக்கலாம், அகற்ற கொஞ்சம் நேரமாகும், என்ன அங்கே மைன்ஸ்கள் இருக்கும், அதெல்லாம் கிளியர் பண்ணித்தான் இராணுவம் வந்து வெளியேறணும். அப்போ இராணுவ முகாம் அகற்றப்பட்டதா இல்லையான்னு சொல்லி நான் பார்க்க போகிறேன். அந்த பார்க்க போகிற காணொலியை இதில் இணைக்கிறேன் பாருங்கோ. நான் பார்க்க போகின்ற பொழுது வந்து இராணுவ முகாம் வந்து அப்படியே தான் இருக்குது. நான் ஒரு மாலை நேரம் செல்கிறேன். செல்கின்ற நேரத்தில் வந்து நான் முதல்ல வந்து காணொலி எடுக்கலை. அங்கே போய் வந்து ஒரு கேன்டீன் இருந்தது. அங்கே இருந்த ஒரு இராணுவத்தினரை வந்து நான் விசாரிக்கிறேன், புகைப்படம் எடுக்கலாமா இல்லையா, என்ன காரணம் அகற்றப்படலைன்னு சொன்னால் அங்கே இருக்க ஒரு இராணுவ அதிகாரி சொன்னார் வந்து எனக்கு தங்களால் அதெல்லாம் கூற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தானே. சரி ஓகே, புகைப்படம் எடுக்கலாமா என்று கேட்டதுக்கு இல்லை, எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒளிப்படங்களும் எடுக்க இயலாது. அப்போ அதனால் வந்து நான் வீதியை மட்டும் எடுத்துகிட்டு போகிறேன். அதனால் வந்து நான் வீதியை மட்டும் எடுத்துகிட்டு போகிறேன். எடுத்துகிட்டு போய்க்குள்ள வந்து இராணுவ முகாம் வந்து நான் கண்ணால் பார்த்ததை சொல்கிறேன், இன்னும் அகற்றப்படக்கூடிய அந்த நடவடிக்கை வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது, அகற்றப்படவில்லை. சரி, அகற்றப்படவில்லை, அப்படியே இருக்குது. சரி ஓகே அப்படி என்று சொல்லிட்டு நான் பிறகு வந்து அங்குள்ள மக்களை கேட்கிறேன், இந்த இராணுவ முகாம் அகற்றப்பட்டதாக சொல்கின்றார்களே, அகற்றப்பட போகின்றதாக சொல்லுகின்றார்களே, ஏன் அகற்றப்படவில்லை என்று கேட்டதுக்கு இதில் வந்து மண் திருட்டு இடம்பெறுகிறது, வேறு வேறு விஷயங்கள் இடம்பெறுகிறது, அதனால் பாதுகாப்புக்காக அவர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லி ஒரு அம்மா சொல்றாங்க.
இன்னொரு ஐயா எனக்கு சொன்னார், இந்த இராணுவ முகாம் வந்து ஏன் இருக்கணும் இந்த இடத்துல என்று ஒரு ஐயா சொன்னார். நான் ஏன் ஐயான்னு கேட்டேன், இருக்கிறது நல்ல, ஆனால் அந்த காணிக்குள்ள இருக்கக்கூடாது, அந்த காணி வந்து தனியார் காணி, அந்த காணிக்குள்ள இருக்கிறதால தான் முழு பிரச்சனையும் அப்படி என்று அந்த ஐயா ஒரு ஆள் சொன்னார். ஒரு சில மக்கள் இந்த இராணுவ முகாம் வந்து இருக்கணும் என்று சொல்கின்றார்கள். ஒரு சில மக்கள் வந்து இராணுவ முகாம் இருக்கலாம், தனியார் காணிக்குள்ள இருக்கக்கூடாது என்றும் சொல்கின்றார்கள். உண்மையிலேயே கற்கோவளம் பகுதி வந்து நல்ல மண் நிறைந்த ஒரு பிரதேசம், கடல் வளம் நிறைந்த ஒரு பிரதேசம். திருட்டை தடுப்பதற்காக இராணுவத்தினர் அந்த இடத்துல இருப்பதாக பொதுமக்கள் கூறுகின்றதான் இறுதியாக எனக்கு கிடைத்த தகவல். நான் நேரடியாக அங்கே இருக்கிற மக்களை கேட்ட ஒரு தகவல், அப்படிதான் அவங்க நினைக்கிறாங்க. இப்படி இந்த திருட்டு சம்பவம் தொடர்பாக நாங்கள் கதைக்கின்ற பொழுது இலங்கை போலீசார் வந்து ஒரு திருடனை பிடிச்சிருக்கிறாங்க. தமிழர்கள் வந்து இதை பாராட்டுறாங்க. குறிப்பாக அந்த திருடன் தமிழர் பிரதேசங்களில் கைவரிசையை காட்டியிருக்கிறார், கடுமையாக கைவரிசை காட்டியிருக்கிறார். 2022ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு வரை அந்த திருடனை பிடிக்கிறதுக்கு போலீசார் கடும் கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. குறித்த திருடன் யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பிரதேசத்தை சேர்ந்த ஒரு நபர். இவருக்கு ஒரு மனைவி இருக்கிறாங்க. மனைவியும் இந்த திருட்டுக்கு வந்து உடந்த மனைவியும் கணவனும் சேர்ந்து தான் திருட போவார்களாம். இந்த திருட்டை வந்து இவர்கள் எப்படி செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், கொழும்புல வந்து இந்த திருடன் வசிச்சிருக்கிறார். கொழும்புல வந்து சொகுசு வீட்டில், அதாவது திருடிய பணத்தில் சொகுசு வீட்டில் வாழ்ந்திருக்கிறார். குறிப்பாக 300 பவுனுக்கு மேல திருடி இருக்கிறாரு என்று கூறப்படுகிறது. 90 பவுன் வந்து கிடைச்சிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. போலீசார் இன்னும் தீவிர விசாரணைகளை வந்து மேற்கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் பல திடுக்கிடும் தகவல்கள் அந்த திருடனிட்ட இருந்து பெறலாம் என்று கூறப்படுகிறது. அந்த குறித்த திருடன் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு வரார். வந்து ஒரு விடுதியில தங்கி காரில் வந்து பகல் நேரங்களில் நோட்டமிடுறது, மனைவியோட சேர்ந்து நோட்டமிடுறது. நோட்டமிட்டா பிறகு அதன் பிறகு என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அந்த நோட்டம் மட்டும் 2-3 வீடை வந்து தெரிவு செய்திருவாங்க. இந்த வீட்டில் நான் திருட போகிறோம் இந்த வீடு என்று சொல்லி தெரிவு செய்த உடனே அதுக்கப்புறம் என்ன செய்வார்கள்னு சொன்னால், சில இடங்களில் இருக்கிற துவிச்சக்கர வண்டியை திருடி கொண்டு சென்று, அதாவது காரில் வந்து துவிச்சக்கர வண்டி எடுத்து துவிச்சக்கர வண்டியை திருடி கொண்டு சென்று குறித்த வீடுகளுக்கு துவிச்சக்கர வண்டியிலேயே சென்று திருடுறது. இதுதான் வழக்கம். பிறகு என்ன செய்யறது, திருடி போட்டு திருப்பி கார் எங்கே நிற்கிறதோ அந்த இடத்துக்கு வந்து துவிச்சக்கர வண்டியை பத்தேக்குள்ள ஓட்டுட்டு திருப்பி போகிறது. இப்படி பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. குறித்த அந்த திருடன், அந்த சந்தேக நபர் மலேசியாவே கொஞ்ச காலம் வாழ்ந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் திருப்பி கொழும்புக்கு வந்திருக்காரு. திருப்பியும் கைவரிசையை காட்டியிருக்கிறாரு. பாருங்க, குறிப்பாக அச்சுவேலி, கோப்பாய், உரும்பிராய் இப்படி பல பிரதேசங்களில், அந்த பிரதேசங்களில் எல்லாம் போய் திருடி இருக்கிறாரு. இது பல நாள் முறைப்பாடு. போலீசாரும் தேடிக்கொண்டு இருந்திருக்கிறாங்க எங்க எங்கன்னு சொல்லி இப்பதான் அகப்பட்டிருக்கிறாரு. இது பிடிக்கல பெரிய ஒரு கதை நடந்திருக்குது. போலீசார் வந்து பிடிக்க போயிருக்கிறாங்களாம். பிடிக்க போன இடத்துல வந்து நான் நினைக்கிறேன் கொழும்புல தான் இவரை வந்து கைது செய்திருக்கணும். இந்த கைது செய்த நேரத்தில் வந்து ஒரு 3 பேரையும் கைது செய்திருக்கிறாங்க. அந்த நகையை வந்து வாங்குற ஆட்கள், இவர்கிட்ட இருந்து நகையை பெறுற ஆட்கள் 3 பேரையும் வந்து கைது செய்திருக்கிறார்கள். கைது இடம்பெறுகின்ற நேரத்தில் அந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை வந்து இவர் கடிச்சிருக்கிறார். கடுமையாக அந்த வயிற்றுல வந்து கடிச்சிருக்கிறார், கடுமையாக கடிச்சிருக்கிறாரு. கடிச்சு அவருக்கு ஒரு காயம், அதையும் நான் நினைக்கிறேன். பாருங்க எப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி. ஆனால் திருடன் அகப்பட்டுட்டாரு, சந்தேக நபர், அவர் சந்தேக நபர்னா நாங்கள் முறையின்படி சொல்லணும், பட் திருடன் அகப்பட்டுட்டாரு. திருடன் அகப்பட்டதுக்கு அப்புறம் மனைவியை வந்து போலீசார் தேடிக்கொண்டிருக்கிறாங்க. பிறகு என்ன தகவல் கிடைச்சிருக்குன்னு சொன்னா, அந்த தொடர்ந்து விசாரணை நடக்கல என்ன தகவல் நான் படிச்சதை உங்களோட பகிர்றேன். குறித்த மனைவியோட அந்த திருடன் பிரான்சுக்கு தப்பி ஓடுறதுக்காண்டி முகவர் ஒருவர்கிட்ட பெருந்தொகை பணத்தை வந்து கொடுத்துருக்காரு. பாருங்க மக்களே, அதுவும் வந்து இப்போ போலீஸ் விசாரணையில வந்து கிடைச்சிருக்கிற தகவல். ரஷ்ய இராணுவத்தில் சேர்ந்த தமிழ் இளைஞர்களின் நிலை என்ன? உண்மையிலேயே அவர்கள் ரஷ்யாவில் தான் இருக்கிறார்களா, இராணுவத்தில் தான் இருக்கிறார்களா என்றது தெரியாது. இங்கே யாழ்ப்பாணத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முதல் ஊடகங்களிலே வந்த செய்தி, தனது மகன் ரஷ்ய இராணுவத்தில் இருக்கின்றார், முகவரூடாக அனுப்பினோம், முகவர் அவரை ஏமாற்றி ரஷ்ய இராணுவத்தில் சேர்த்து விட்டார். இப்படி நாம் பல செய்திகளை பார்க்கின்ற பொழுது இந்த பாராளுமன்றத்திலே இதை பற்றி உரையாடப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வந்து குறித்த இளைஞர்கள் இப்படி ஏமாற்றப்பட்டு சென்றிருக்கிறாங்க, அவர்களை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அவர் உரையாற்றி இருக்கின்றார். இதன் பிறகு ஒரு முக்கியமான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் திருப்பி இன்னொரு விஷயத்தை கேட்டிருக்கிறாரு. தயாசிரி ஜெயசேகர் என்றவர் திடீரென்று எழும்பி இது தொடர்பாக வடக்கில் மட்டுமல்ல, வடக்கு கிழக்கில் மட்டுமல்ல, வடமாகாணம் கிழக்கு மாகாணம் தமிழர்கள் சிறந்து வாழ்கின்ற இடம், இங்கே இருந்தும் இப்படி போய் ஏமாறையில இலங்கை முழுவதுமாக இப்படி சென்று ஏமாந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரஷ்ய இராணுவத்திலே வலுக்கட்டாயமாக இணைக்கப்பட்ட இளைஞர்களை மீட்டுக் கொண்டு வர வேணும். இதற்கு அந்த நாடாளுமன்றத்தில் இருக்கிற முதல்வர் என்ன சொல்றாருன்னு சொன்ன சபை முதல்வர் வெளி விவகார அமைச்சிடம் குறித்த முறைப்பாடு கூறப்பட்டிருக்கிறது, இனிமேல் வெளி விவகார அமைச்சு இதை பார்க்கும் என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே பொதுமக்களே, அனுர அரசாங்கம் இதற்கு ஒரு சரியான ஒரு தீர்வு வழங்கணும், அந்த இளைஞர்களை மீட்டு நாட்டுக்கு கொண்டு வரணும். யாரும் முகவரை நம்பி வெளிநாடுகளுக்கு செல்லாதங்க, அவதானமாக இருங்க. இன்னொரு முக்கிய தகவலையும் உங்களோட நான் பகிர்வேன். கொக்குவில் பகுதியில் கிருபாகர சிவசுப்பிரமணி ஆலயத்துக்கு முன்னால 21ஆம் தேதி 27ஆம் தேதி வரை ஒரு நினைவேந்தல் இடம்பெற்றது. மாவீரர் நாள் நினைவேந்தல் என்று சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக போலீசார் 2 பேரிடம் வாக்குமூலம் பெற்றிருக்கின்றார்கள். எனவே பாருங்க மக்களே, தொடர்ந்து இந்த விசாரணைகளும் வாக்குமூலம் பெறுதலும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நான் கூறியிருந்தேன், இலங்கையினுடைய முக்கியமான ஒரு கட்சியினுடைய செயலாளர் இந்த மாவீரர் நாள் தொடர்பாக கைது செய்யப்பட்டு அவர் பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இப்படியான விஷயங்களும் இப்ப நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே மக்களே, ஒரு சில தகவலை உங்களுக்கு நான் தொகுத்து வழங்கி இருக்கிறேன். அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot. புதுசாக வந்தவர்கள் எல்லோருக்கும், இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி வந்தவர்கள் எல்லோருக்கும் ரொம்ப சந்தோஷம். பல காணொலிகள் இருக்கு பாருங்க. vithudot யூடியூப் சேனல்ல முதல் முறையாக பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. நன்றி மக்களே.